பச்சை மிளகாயை வச்சு இது வரைக்கும் நீங்கள் இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே புதுமையான ரெசிபி, ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன்னு நீங்களே பாருங்கள் வாங்க. இந்த ரெசிபி செய்கிறதுக்காக நான் 200 கிராம் அளவுக்கு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேங்க. ரொம்ப பொடிசாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் எடுத்துக்கோங்க. இந்த மிளகாயை சுத்தமாக கழுவி நான் தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். இதில் வந்து ஒரு கீரல் மட்டும் நம்ம போட்டு விட்டுக்கலாம். கத்தியோட முனையை வச்சுட்டு லைட்டாக ஒரு கீரல், ஃபுல்லாக போட வேண்டாம், இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. கீறிட்டு பார்த்தா பாருங்கள், முக்கால் பாகம் திறந்த நிலையில் இருக்குது. அந்த அளவுக்கு போட்டுட்டா போகிறோம். இதே மாதிரி எல்லா மிளகாயும் நான் கீரல் போட்டுட்டு உங்களுக்கு காட்டுறேன். நான் எடுத்த பச்சை மிளகாய் எல்லாத்துலேயுமே கீரல் போட்டேங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வேக விட போகிறோம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்காங்க. பாத்திரத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு அரை லிட்டர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். இப்போ இட்லி தட்டை நம்ம வச்சுக்கலாம். நாம் கீரல் போட்ட இந்த மிளகாய் அதை இட்லி தட்டில் அப்படியே வச்சுக்கோங்க. ஒரு ஒரு குழிக்கும் எத்தனை பீஸ் வருதோ அதுக்கு தகுந்தாற் போல் வச்சுக்கோங்க. நான் எடுத்த பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே இட்லி தட்டில் வச்சுட்டேங்க. கிட்டத்தட்ட 3 3 மிளகாயாக நான் வச்சுருக்கிறேன். இப்போ நாம் மூடி போட்டு விட்டுடலாம். இந்த காம்பு பகுதிகளெல்லாம் அப்படியே உள்ளே தள்ளி விட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 10 நிமிஷம் வேக விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. வெந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். பச்சை மிளகாயை வேக விட்டு 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ நம்ம மூடியை ஓப்பன் பண்ணிடலாம். எவ்வளோ சூப்பராக வெந்திருக்குது பாருங்கள். மிளகாயெல்லாம் நல்லா சாஃப்டாகிட்டு இருக்குது. இதுக்காக தான் நம்ம வேக வச்சோம். இப்போ இதை வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இட்லி தட்டில் இருந்த மிளகாய் எல்லாத்தையும் நான் வெளியே எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ சூடும் நல்லாவே ஆறிடுச்சு. இந்த காம்பு மட்டும் நாம் எடுத்துடலாம். அப்படி லைட்டாக இழுத்தாலே காம்பு எல்லாமே வந்துடும். இந்த காம்பு நமக்கு தேவையில்லை. இதே மாதிரி எல்லாத்துலேயும் நம்ம எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கோங்க. 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம். கடுகு வெந்தயம் நல்லா பொரியணும். இப்போ பாருங்கள், கடுகு நல்லாவே பொரிஞ்சிருச்சு. வெந்தயம் நல்லா நிறம் மாறி வந்திருக்குது. இதை நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இந்த கடுகு வெந்தயம் ஒரு 5 நிமிஷம் சூடு ஆற விட்டுடுங்க. வறுத்து வச்ச கடுகு வெந்தயம் பாருங்கள், இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. இதை நாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஏற்கனவே நம்ம கடுகு வெந்தயம் வறுத்த அந்த கடாயை நான் மறுபடியும் பயன்படுத்துகிறேங்க. 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து விட்டுக்கோங்க.
எண்ணெய் நல்லா சூடாகட்டும். 1 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்துட்டு லேசாக அப்படியே பெரட்டி விட்டுடலாம், சீக்கிரமாக பொரிஞ்சிடும். நம்ம போட்ட கடுகு பாருங்கள், இப்போ நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு 20-25 பூண்டு பல்ல கல்லில் நான் இடித்து வச்சுருக்கேன். தோல் நீக்கிட்டு சுத்தமாக கழுவிட்டு இடித்து எடுத்துக்கோங்க. இதையும் இதில் சேர்த்துக்கலாம். பூண்டு சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டிக்கோங்க. நான் கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கிற மாதிரி இடிச்சிருக்கிறேன். உங்களுக்கு நல்லா மைய இடிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதை மாதிரி இடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். 10 இனுக்கு கருவேப்பிலையை சுத்தமாக அலசி எடுத்து வச்சுருக்கேன், உருவிட்டு அதையும் இதில் சேர்த்துக்கிறேன். பூண்டு கருவேப்பிலை கொஞ்சம் பொரியட்டும். ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் நல்லா பொரிய விடணும். இப்போ பாருங்கள், பூண்டு நல்லா நிறம் மாறி வந்திருக்குது லேசாக. இந்த அளவுக்கு லேசான நிறம் மாறினாலே போதும். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சிருச்சு. நாம் வேக வச்ச பச்சை மிளகாய் அதை இதில் சேர்த்துக்கலாம். நான் அப்படியே முழுசாக சேர்க்குறேன். சப்போஸ் உங்களுக்கு முழுசாக சேர்க்கறது பிடிக்கலன்னா மிக்சியில் போட்டுட்டு பல்ஸில் வச்சுட்டு ஒரு தடவை ஆன் பண்ணி ஆஃப் பண்ணிங்கன்னா 1-2 அரைப்படும். அந்த மாதிரியும் நீங்கள் அரைச்சிட்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் நம்ம ஆல்ரெடி வேக வச்சுட்டோம். அதனால் இதை வதக்கணுன்ட்டு நமக்கு அவசியம் இல்லை. ஏன்னா மிளகாய் நல்லா அப்படியே சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அந்த மாதிரி சாஃப்டாக ஆகிறதுக்காக தான் நாம் வேக விட்டோம். பச்சை மிளகாயை நல்லா கலந்து விட்டாச்சுங்க. இப்போ இதுக்கு காரத்துக்கு பார்த்தீங்கன்னா மிளகாயிலே நமக்கு காரம் இருக்கும். அதனால் நான் காஷ்மீரி சில்லி பவுடர் தான் சேர்க்குறேன். சப்போஸ் உங்ககிட்ட காஷ்மீரி சில்லி பவுடர் இல்லைன்னா குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அதாவது காரம் குறைவாக இருக்கக்கூடிய மிளகாய் தூள். நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஏன்னா இதில் காரம் இருக்காது, நல்லா கலர் கொடுக்கும். கூடவே 1 டீஸ்பூன் அளவுக்கு தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு கலந்துக்கோங்க. ஏன்னா எப்போவுமே மசாலா சேர்க்கும்பொழுது நம்ம ஸ்டவ்வை சிம்மில் தான் வைக்கணும், இல்லைன்னா கரிஞ்சிடும். காஷ்மீரி சில்லி பவுடர் சால்ட்டு சேர்த்துட்டு நல்லா கலந்துட்டோம். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு புளியை நான் ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். அதாவது குட்டி எலுமிச்சம்பழம் அளவுக்கு இந்த அளவு புளி கரைசலை கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த புளி கரைசலை இதில் சேர்த்துக்கலாம். கரைச்சி வடிகட்டி நான் எடுத்துட்டேன், அப்படினால அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இந்த புளி கரைசலோடு சேர்ந்து இந்த பூண்டு, கருவேப்பிலை, மிளகாய் எல்லாமே நல்லா வெந்து வரும். இன்னும் நல்லா மிளகாய் சாஃப்டாகிடும். இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மிளகாய் எதுக்காக நம்ம கீறி போட்டோம்னா, இந்த புளி கரைசல் வந்து இந்த மிளகாய்க்குள்ளெல்லாம் நல்லா ஏறிட்டு காரத்தை நல்லா குறைச்சி கொடுக்கும், டேஸ்ட்டை அதிகப்படுத்தி கொடுக்கும். அதுக்காக தான் நம்ம கீறி போட்டோம். நீங்கள் கூட நினைப்பீங்க, எதுக்கு வேக விடணும், அப்படியே நம்ம வதக்கி செய்யலாமேன்னு. நீங்கள் வதக்கிட்டு செஞ்சீங்கன்னா பச்சை மிளகாய் சாஃப்டாக இருக்காது.
இந்த மாதிரி வேக வச்சு தான் செய்யணும். அதுவும் கீரல் போட்டு வேக வச்சு செஞ்சிங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ புளி கரைசல் சேர்த்து நல்லா கலந்தாச்சு. இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நாம் அரைச்சி வச்ச கடுகு வெந்தயம் பொடி அதையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க எப்படி இருக்குன்ட்டு. சப்போஸ் உங்களுக்கு குறைவாக தெரிஞ்சுதுன்னா கொஞ்சமாக சேர்த்து விட்டுக்கோங்க. இந்த புளி கரைசல் இந்த மிளகாயோடு சேர்ந்து வெந்து இன்னும் கொஞ்சம் திக்காயிட்டு வரணும். அதுக்காக ஒரு நிமிஷம் போல் ஆகும். ஆனால் இந்த ரெசிபி ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரசம் சாதம், வெரைட்டி ரைஸ் இதுக்கு எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். இன்னும் இந்த மாதிரி கிரேவி டைப்பில் நீங்கள் இறக்குனீங்கன்னா சப்பாத்தி பூரி கூட வச்சு சாப்பிட்லாம். புளி கரைசல் சேர்த்து கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ பாருங்கள், நல்லா திக்காயிட்டு வந்துருச்சு. அப்படியே தொக்கு போல் இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது. மிளகாயெல்லாம் நல்லா சாஃப்ட் ஆகிட்டு ரொம்ப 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 சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தீங்கன்னா உப்பு காரம்லாம் எனக்கு கரெக்டாக இருந்ததுங்க. நான் எக்ஸஸ் எதுவுமே சேர்க்கலை. எண்ணெயும் இப்போ நல்லா தெளிஞ்சு வந்துருச்சு. இதுதான் சரியான பதம். நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா ஆறட்டுங்க. ஆறுனதுக்கப்புறமா கண்ணாடி பாட்டிலில் ஃபில் பண்ணிக்கலாம். நாம் ரெடி பண்ண பச்சை மிளகாய் ஊறுகாய் நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. நான் கண்ணாடி பாட்டிலில் தான் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஊறுகாயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கண்ணாடி பாட்டில், பீங்கான் ஜாடி, மண் ஜாடி இந்த மாதிரி தான் ஸ்டோர் பண்ணணும். நான் இதில் மாற்றி விட்டுக்கிறேன். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய பச்சை மிளகாயை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சிடலாம். அருமையாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி சாம்பார் சாதம், ரசம் சாதம், தயிர் சாதம் இதுக்கு எல்லாமே அட்டகாசமாக இருக்குங்க. வெரைட்டி ரைஸ்க்கும் வச்சு சாப்பிட்லாம். நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் கிரேவி டைப்பில் இறக்குனீங்கன்னா சப்பாத்தி பூரி கூட வச்சுட்டு ரோல் பண்ணி சாப்பிட்லாங்க. பச்சை மிளகாய்னாலே காரம், ஐயோ அதை யார் சாப்பிடுவாங்க, தூக்கி போட்டுருவீங்க அந்த மாதிரி நினச்சிக்கிட்டு. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக ஒரு மிளகாய் கூட விடாமல் எடுத்து சாப்பிடுவீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு காரம் குறைவாக இருக்கும். நம்ம கீறிட்டு சேர்த்துருக்கிறதுனால அதில் நல்லா உப்பு காரம் அதுக்கப்புறமா அந்த புளிப்பு எல்லா சுவையும் இறங்கி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நான் கண்ணாடி பாட்டிலுக்கு மாற்றிட்டேன். இது நீங்கள் வெளியே வச்சு சாப்பிட்டீங்கன்னா 10-15 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிங்கன்னா 3 மாதம் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். சூப்பரான சைட் டிஷ்ங்க. இப்போ டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்துடலாமா? எனக்குமே இதில் ஒரு சின்ன பச்சை மிளகாய் துண்டு வந்திருக்கு. ஆனால் காரம் சுத்தமாக இல்லை, டேஸ்ட் அருமையாக இருக்குது. அந்த பூண்டு கருவேப்பிலையோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது டேஸ்ட்டு. நீங்களும் இதே மாதிரி பச்சை மிளகாயை வச்சு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.